அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். தெரியாமல் செய்கின்ற தவறு, தெரியாமல் செய்த தவறு என்று சொன்ன உடனே உங்கள் நினைவுக்கு வருகின்ற தவறுகளை எல்லாம் பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். அன்பு உறவுகளே, நம் எல்லோருடைய வாழ்விலும் தெரிந்தே செய்கின்ற தவறுகளை விட தெரியாமல் செய்கின்ற தவறுகள் நிச்சயம் உண்டு. தெரியாமல் செய்த தவறுகளை நினைக்கின்ற போதெல்லாம் இனி இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என எண்ணுகிற ஒரு இயல்பு எல்லோரிடத்திலும் இருக்கிறது. நாம் அறிந்திருக்கின்ற அத்துணை மதங்களுமே அறியாமல் செய்த தவறுகளை சரி செய்து கொள்வதற்கான அழைப்பை நமக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றன. வார்த்தைகளும் சொல்லுகிற விதமும் வேறுபட்டிருந்தாலும் கூட அறியாமல் செய்த தவறுகளை அனுதினமும் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை எல்லா மதங்களும் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன. வரலாற்றில் வாழ்ந்த சில மனிதர்களின் வாழ்வில் கூட இந்த வாழ்வுக்கான பாடத்தை நாம் கண்டுகொள்ள முடியும். நம் நாட்டில் தேசப்பிதா என அழைக்கின்ற மகாத்மா காந்தி அவர்களின் வாழ்வில் அவரது இளமை பருவத்தில் மேல்நாட்டு கலாச்சாரத்தை அதிகம் விரும்புகின்ற ஒரு நபராகவும், அதில் பெருமை கொள்ளுகிற ஒரு நபராகவும், அதை தன் வாழ்வில் பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராகவும் தன் இளமை பருவத்தில் அவர் இருந்தார் என்பதை நம்மில் பலர் அறிந்திருக்கின்றோம். ஆனால் தென் ஆப்பிரிக்காவில் அவர் சந்தித்த அநீதியான செயல்தான் அதுவரை அவரிடமிருந்த அறியாமையை அகற்றியது. ஆடை என்பது வெறும் வெளிப்புற அடையாளம்தான், கல்வி அறிவு மட்டும்தான் ஒரு மனிதனின் உண்மையான மதிப்பு என்பதை உணர்ந்தவராக மேல்நாட்டு கலாச்சார மோகத்தை தவிர்த்து தன் மேலுடையையும் அகற்றி கதராடை அணிந்து காண்போர் கண்டு வியக்கும் வண்ணமாக அகிம்சையையும் அன்பையையும் உண்மையையும் உலகுக்கு உணர்த்திய ஒரு மனிதர். இன்றும் கூட ஆயிரக்கணக்கான மனிதர்களின் உள்ளத்தில் நிலைத்திருக்கக்கூடிய நெல்சன் மண்டேலா அவர்களின் வாழ்விலும் கூட இதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆயுதங்களை கையில் எடுத்து அனைவரையும் அச்சுறுத்தி சமத்துவத்தை இந்த சமுதாயத்தில் நிலை நிறுத்தலாம் என்ற எண்ணத்தோடு ஆயுதமேந்தி சமத்துவத்தை நிலைநிறுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட துவங்கியவர். ஆனால் சிறையில் இருந்த காலகட்டங்களில் ஆயுதங்களால் மட்டும் சமத்துவத்தை நிலைநிறுத்த முடியாது என்பதை உணர்ந்தவராக அமைதியையும் மன்னிப்பையும் தன் மனதில் இருத்தி அதன் வழியாக இந்த சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநிறுத்த முடியும் என்பதை தன் வாழ்வில் நிலைநிறுத்து காட்டியவர். மன்னிப்பின் அடிப்படையில் இன்றும் பல மனங்களில் நீங்காமல் நிலைத்திருக்கின்ற ஒரு மனிதராக இவர் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன் இயேசுவின் இறப்பு உயிர்ப்புக்கு பிறகாக திரு அவையின் முதல் தலைவராக இருந்து இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்க வழிகாட்ட உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்த புனித பேதுரு அவர்களின் வாழ்வில் கூட அடுத்தவருக்கு அஞ்சி அனுதினமும் உடன் பயணித்த இயேசுவை எனக்கு யாரென்றே தெரியாது என்று சொல்லி மறுதளித்தவர்தான். அச்சத்தின் அடிப்படையில் அறியாமல் அவர் இழைத்த அந்த தவறை எண்ணி வருந்தி கடவுளிடத்தில் மன்னிப்பை வேண்டினார். வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, தன் வாழ்வு மூலமாக இந்த இயேசுவுக்காக தன் இன்னுயிரையும் தியாகம் செய்ய துணிந்தவர் அவர். உண்மையிலுமே அறியாமல் செய்த தவறுகளை நாம் நினைவு கூர்ந்து மனம் வருந்துகிற போது கடவுள் நம்மை குறித்து மகிழுகிறார் என்பதைத்தான் மதங்கள் நமக்கு வலியுறுத்துகின்றன. திருவிவிலியத்தில் கூட காணாமல் போன ஒரு ஆடு ஓமையை நாம் பல நேரங்களில் வாசிக்கவோ அல்லது பலர் சொல்லவோ கேட்டிருக்கலாம். ஒருவரிடம் இருக்கின்ற நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி சென்று விட்டது. அந்த வழி தவறிய ஆட்டை தேடுவதற்காக தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் விட்டுவிட்டு அந்த வழி தவறிய ஒரு ஆட்டை ஒரு இடையன் தேடிச் சென்று அதை கண்டுபிடித்ததும் அதை தோளில் போட்டுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வந்து உறவுகளையெல்லாம் அழைத்து அவர்களோடு இணைந்து மகிழுவதை விவிலியத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். தொண்ணூத்தொன்பது ஆடுகளை விட அறியாமல் வழி தவறி போன அந்த ஒரு ஆட்டை கண்டுகொள்ளுகிற போது உருவாகுகிற அந்த மகிழ்ச்சியை ஒவ்வொரு மனிதனும் மையப்படுத்தி மனதில் நல்லதொரு மாற்றத்தோடு அறியாமல் இழைத்த தவறுகளை எல்லாம் அனுதினமும் சரி செய்து கொண்டு இணைந்து மகிழ்ந்து இன்புற்று வாழ வேண்டும் என்பதை மட்டும் இந்த நாளில் இதயத்தில் சுமந்து கொள்ள நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். அறியாமல் செய்த தவறுகளை எல்லாம் அடையாளம் கண்டுகொள்வோம். அதை சரி செய்து கொண்டு சாதனையாளர்களாக இந்த சமூகத்தில் நீங்களும் நானும் வலம் வருவதற்காக முயல்வோம். நம் முயற்சியை இறைவன் ஆசிர்வதிப்பார் என்றும் அன்புடன் மாற்றத்தை நோக்கி அழைக்கும் அருள் பணியாளர் ஜே சகாயராஜ், திருச்சி மறைமாவட்டம்.